யாராவது தமிழ்நாடு மாநிலம் இந்திய நாட்டிற்கு என்ன தந்தது என்று கேட்டால் இந்த காணொளியை காண்பியுங்கள். இந்தியாவில் 4% பரப்பளவு இடத்தை மட்டுமே கொண்டிருக்கிறது இன்றைய தமிழ்நாடு மாநிலம். ஆனால் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு மாநிலத்தின் பங்கு எவ்வளவு தெரியுமா? இந்தியாவின் ஜிடிபி உயர்வில் 9% தமிழ்நாட்டின் பங்களிப்பு. இந்தியாவின் மொத்த தேவையில் 60% தீப்பெட்டிகளையும் 40% தோல் பொருளையும் தமிழ்நாடு மாநிலம் உற்பத்தி செய்து பங்களிக்கிறது. புனித பூமியான தமிழ்நாடு வரலாற்றில் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ என பல சாம்ராஜ்யங்கள் உதிக்க காரணமாயிருக்கிறது. இந்தியாவின் பெரும்பகுதி இந்த சாம்ராஜ்யங்களுக்குள் அடங்கியது. வெள்ளையர்களுக்கு முன்பாக எந்த சாம்ராஜ்யமும் தமிழ் மன்னர்களின் ஆட்சி அதிகார எல்லைக்குள் நுழைய முடியவில்லை. தமிழ்நாட்டு அரச சாம்ராஜ்யங்களால் தான் இந்தியா கடல்வழி வணிகத்தின் சக்தி வாய்ந்ததாக மாறியது. இதன் வணிகம் தென்கிழக்கு ஆசியாவில் மட்டுமல்லாமல் எகிப்து, கிரேக்கம், ரோம் வரை பரவியது. இங்குதான் இன்றளவும் உலகம் போற்றும் தமிழ் மக்களின் இலக்கியம், கலை, கலாச்சாரம், கட்டிடக்கலை உருவானது. மகாபலிபுரத்தின் சிற்பக் கோவில்கள், தஞ்சையின் புகழ்பெற்ற பெரிய கோவில், சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜர் சிலை போன்றவற்றில் வெளிப்படும் திறமையையும் ஆற்றலையும் அறிவையும் தொழில்நுட்பத்தையும் கண்டு உலகமே தமிழ்நாட்டை இந்தியாவின் மையமாக அன்றும் இன்றும் கருதி வந்தது. இப்போது இந்தியாவின் உற்பத்தி மையமாக இன்று ஆகியிருக்கிறது. 70% நாட்டின் மின்னாற்றல் இருசக்கர வாகனங்களும் 40% மின்னாற்றல் நான்கு சக்கர வாகனங்களும் உற்பத்தி செய்யும் மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. உச்சமாக இந்தியாவின் 40% டயர்களின் தேவை இங்குதான் உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டின் சிவகாசியில் மட்டும் 90% நாட்டின் பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. காஞ்சிபுரம் மாவட்டம் இந்தியாவின் மொத்த கைபேசி ஏற்றுமதியில் 40%க்கு வழிவகுக்கிறது. இறுதியாக இந்தியா அணுசக்தியில் உச்சமாக வெளிப்பட்டதற்கு காரணம் தமிழ்நாடு தந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் தலைமையில்தான் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் தமிழனாக இருப்பதை எண்ணி பெருமை கொள்ளுங்கள். இதை அனைவருக்கும் பகிருங்கள். இந்தியாவின் பெருமை தமிழ்நாடு.